Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரே பலன், அதாவது சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இருக்கிறதுலே அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யறார். இந்த சனி பெயர்ச்சி பாருங்க, வரக்கூடிய மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான ஃபுல் பதிவு தான். இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ற அம்மன் அருள் டிவில நிறைய எனக்கு நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இதுலயுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல ஒரு டேலண்டான குணம் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய நபராக இந்த தனுசு ராசி என்பவர்கள் பயங்கரமா இருப்பாங்க. தனுசு ராசியில பிறந்தவங்க பாருங்க, பயங்கரமா ஒரு சிந்தனை ஆற்றல் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. இதுலயுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. தன்மான குணமும் தனுசு ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது தன்மான குணமும் தனுசு ராசி அதிகமா இருக்கும். ஒரு குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணமும் தனுசு ராசி உண்டு. எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கமான குணம் தனுசு லக்னம் தனுசு ராசியில பிறந்தவங்க இருப்பாங்க. ஒரு நிர்வாக திறமை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். தனுசு ராசி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம் இறங்கிட்டு அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை தான் தனுசு ராசி தனுசு லக்னம் பிறந்தவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சனி கொடுக்க யார் தடுப்பார்? இது பயங்கரமான ஒரு பயிற்சி, உங்களுக்கு வாழ்க்கையில முக்கியமான பயிற்சி பயிற்சி.
ஏன்னா உங்க ராசி பிரகாரம் பார்த்தீங்கன்னா இவர் தான் குடும்பம், வருமானம், இன்கம் காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் வர்றார். அடுத்து உங்களுடைய முயற்சியை காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் வர்றார். ஏதாச்சும் நம்ம ஒரு முயற்சி பண்ணோம்னா சனி பகவானுடைய தொடர்பு வேணும். உங்களுடைய வருமானம், இன்கம் இதெல்லாமே காட்டக்கூடிய கிரகம் சனி பகவானா வர்றார். அப்ப தனுசு லக்னம், தனுசு ராசிகளுக்கு சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டமே கிடையாதுங்க. சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான் சொல்றாங்க. இரும்புக்கு காரகர், தொழிலுக்கு காரகர், பொதுமக்களுடைய தொடர்புக்கு காரகர், இது எல்லாமே சனி பகவானுடைய தொடர்பு தான். ஒரு மனிதன் வேலை பார்ப்பாரா, தொழில் பண்ணுவாரா? அப்ப ஜாதகத்துல சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல போய் இருந்தார். இப்ப நான்காம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகி அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். அப்ப சனி பகவான் நாலாம் இடத்துக்கு போறாரு. அதுவும் குருவுடைய வீட்டுல உங்களுடைய ராசி அதிபதி வீட்டிலே போறது நல்லதா கெட்டதா? இந்த பதிவு தான் அந்த வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாகவே நிறைய கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் பலம் இழந்திருந்தாவோ இல்ல குரு பகவான் பலம் இழந்திருந்தாவோ நம்ம சொன்ன விஷயம் அங்க மாறி இருக்காது. பணத்தை கொடுத்து ஏமாந்தது நிறைய பேரு, உடல் உபாத மருத்துவ செலவு பண்ணவங்க பல பேரு, தன்னுடைய கணவனை தன்னுடைய மனைவி கிட்ட இருந்து ஒரு பிரிஞ்சவங்க பல பேர், ஒரு மன வருத்தத்தை பார்த்தவங்க பல பேரு, நண்பர்கள் எதிரியா மாறினது பல பேரு. இதெல்லாம் இவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. நம்ம சொல்றது எல்லாத்துக்கும் நான் பொதுவாக நம்ம சொல்லவில்லை. யாருடைய லக்னத்துக்கு குரு பகவானும் சனி பகவானும் பலவீனமா இருந்தாலும் அவங்க எல்லாத்துக்குமே நம்ம சொன்ன விஷயம் ஏதாச்சும் ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. வருமான ரீதியாக, பொருளாதார ரீதியாக இவங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடை தாமதம், நண்பர்கள் பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம், அடுத்து சகோதர சகோதரி சார்ந்த விஷயம், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு பேனானால ஒரு எழுத்தால உங்களுக்கு ஒரு பிரச்சனை, எழுத்து ஒரே எழுத்து தான், அந்த எழுத்தால பிரச்சனை, உங்க பேச்சால பிரச்சனை, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இது லக்னத்துக்கு சனி பகவான் சரியில்லாத நபர்கள் எல்லாத்துக்குமே நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அனைத்துமே ஒரு பாதிப்புகளை சந்திச்சாங்க. இதுவுமே ஒரு எப்படின்னா ஏதோ ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. அவங்களுடைய கற்பனை ஒரு மைண்டு வச்சு இறங்குறாங்க. எதுலையுமே ஒரு நிரந்தரமாக ஒரு முடிவு பண்ணி ஒரு காரியத்துல இவங்களால சாதிக்க முடியல. நிறைய ஒரு தடுமாற்றத்தை பார்த்தவங்க யாருன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க. இது மே இது தொடர்ந்து வருமா, இல்லை இனிமே பாதிக்குமா பாதிக்காதா, எங்களுக்கு நல்ல லைஃப் கிடைக்குமா அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா இந்த சனி பகவானுடைய கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றியை கொடுக்கும்.
வெற்றியை கொடுத்தே தீரும். ஏன்னா இந்த பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை, நம்ம சொன்னக்கூடிய விஷயம் பாருங்க, எதிரி பகை கடன் பிரச்சனை வம்பு வழக்கு எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. இதுல என்ன உங்களுக்கு இப்ப இந்த காலகட்டம் நல்லது நடக்க போறோம்னா, மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பயிற்சி வருவாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மே மாசத்துல குரு பகவான் பயிற்சி ஆகி நேரா உங்க ராசியை பார்த்துருவார். இது கொஞ்சம் நல்லது. குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. குரு பார்த்தா அந்த இடம் சுபிட்சம், பாதிப்பு இருக்காது. சனி பகவான் பத்தாம் பார்வையாக சிறப்பு பார்வையாக அவர் அவங்க ராசி அவர் பார்ப்பார். சனி குரு யாருக்கு நல்லா இருக்கோ அவங்க எல்லாருமே டாப்பா வருவாங்க. இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசியா இருக்கும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் சொல்லலாம். ஜாதகத்துல சனி குரு நல்லா இருக்கணும். உங்க ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பலன் பொருந்தும். நாலாம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனி வந்துச்சு, எனக்கு பாதிக்குமானா குடும்பத்துல பாதிக்குமானா பாதிக்காது. குருவுடைய வீட்டுல தான் சனி இருக்கு. அந்த சனி பகவானும் பத்தாம் பார்வையா பார்க்கிறார், குரு பகவானும் ஏழாம் பார்வையா பார்க்கிறார். ரெண்டு கிரகமே ஒரு ராசியை பார்க்கறதுனால நீங்க பயப்படவே வேண்டாம். கேந்திரத்துல சனி பகவான், கேந்திர யோகத்துல குருவும் சனியும் சேர்ந்து இருக்காங்க. நாலு ஏழு பத்து, ரெண்டு நாலு ஏழு பத்துன்னு சொல்லுவாங்க கேந்திர யோகம். இந்த யோகத்துல அவங்க இருப்பது மிகப்பெரிய ஒரு யோகம். அப்ப அதனால பெருசா இங்க பிரச்சனை நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் சனி பகவான் சுயசாரத்துல போவார், உத்தரட்டாதி நட்சத்திரம் தான் போவார். குரு பகவான் மேக்சிமம் மிருகசீரிடம் திருவாதிரை ராகுடைய கால் நட்சத்திரம் போவார். அதனால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இங்க பெருசா தனுசு ராசிக்கு சொல்ல முடியாது. அவருடைய பார்வை, குருவுடைய பார்வையும் பதினோராம் இடத்தை பார்த்து அஞ்சாம் பார்வையா உங்க ராசியை பார்த்து அடுத்து மூணாம் பார்வையாக உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தை பார்க்கறதுனால எந்த ஒரு தடையுமே தனுசு ராசிக்கு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. அந்த நிலைமைக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்குமே படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போகும். கல்வியில எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசியா இருக்கும். அரசாங்க வேலை எழுதுறவங்க, எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள், ஜாதகத்தோட உங்க ஜாதகத்துல லக்னத்துல சூரிய பகவான் இருந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் கண்டிப்பாக ஜாதகத்துல இருந்துச்சுன்னா இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட், நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு வரும் தனுசு ராசியை பொறுத்தவரை.
லக்னத்தோட சூரிய பகவான் இருக்கணும், அவங்க மட்டும் தான் எழுதணும். இப்ப உங்களுக்கு மெயினா படிப்பு கல்வி தான், அந்த சிந்தனை தான் ஓடும். மாணவ மாணவிகள்லாம் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் தான் ஓடும், அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் தான் மைண்ட்ல ஓடும். இந்த வருஷம் ஃபுல்லாவே சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாவே இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி இந்த சிந்தனை தான் உண்டு பண்ணும். அப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, கண்டிப்பா அரசாங்கத்தோட போகணும்னா கண்டிப்பா பயன்படுத்த. நிறைய பேருக்கு நிரந்தரமான வேலை, நல்ல சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை, வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் வராது. இப்ப நான் வெளிநாட்டுல வேலை பார்த்தேன், ரொம்ப நாளா ஒரே கண்ட்ரில இருந்தேன், ஒரே இடத்துல இருந்தேன், வேலை பார்த்தேன், ப்ரொமோஷன் வாங்க முடியல, எனக்கு ப்ரொமோஷன் தடையாதுன்னா இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்க வெளியூர்ல உள்ளவங்க ப்ரொமோஷன் அனுகூலமா அமையக்கூடிய அமைப்பு வருது. நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, சூப்பரான வேலை அமையக்கூடிய நேரம் வருது. அதாவது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் நீங்குது. கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நேரம் வருது. திருமண வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கை வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குது. நிறைய பேர் கணவன் மனைவியை பிரிஞ்சவங்க பல பேர், இனிமே அந்த பிரிதல் இருக்காது. இந்த சனி பெயர்ச்சி திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, பொருளாதார வருமான சந்த விஷயம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, எது சம்பந்தமாலும் சரி, அந்த வழக்குகள் பிரச்சனை உங்க பக்கம் சாதகமாக வரும். நிறைய பேருக்கு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்கும், எல்லாம் இருக்காது. இப்போ எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும், இட பிரச்சனை தீரும், வழக்கு பிரச்சனை எல்லாமே உங்க பக்கம் சாதகமாக வரக்கூடிய அமைப்பு வருது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். மெயினா குழந்தை பாக்கியம் நிறையவே கிடைச்சிரும். வெளிநாடு யோகம் கண்டிப்பா போவீங்க. தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. இப்போ பொதுவாக அந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த தனுசு ராசிக்கு அழகா கொடுக்குறாரு. அப்ப கரெக்டா நீங்க பிளான் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம். நிறைய பேர் பாருங்க, வட்டி தொழில் பண்றவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் ஜாதகத்தை பார்த்து த- தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறாருங்க. அப்ப நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணா தொழில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு வருது. இப்போ வெளிநாட்டுல படிக்கிறவங்களும் அங்கேயே வேலை கிடைக்கலாம், வெளியூர்ல படிக்கிறவங்களும் அங்கேயே வேலை கிடைக்கும். இது எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். சுபகாரியம், சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்புல நிறைய வாய்ப்புகள் உண்டு, பார்த்துங்க. இதுல தடைகள் எதுவும் நான் சொல்லக்கூடிய அமைப்பு வராது. தனுசு ராசியை பொறுத்தவரை மேக்சிமம் சனி பெயர்ச்சியான உடனே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், காரு இது மாதிரி வாங்குற பிளான் இருந்தால் பண்ணிக்கோங்க. ஒரு இடத்த மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அப்ப டைமிங் பக்கா வேலை செய்யுது உங்களுக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், இயற்கையான ஞானம் இருக்கும். உங்களுக்கு இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எந்த வேலையும் பார்த்த உடனே ஒரு மைண்டு கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட உண்டு. மைண்டு கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஞாபக சக்தி, ஞான அறிவு அதிகமா இருக்கும். தனிமையை உருவாங்க, தன்மானத்தை பார்ப்பாங்க, அது எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க, அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு நேரம் வருது. சுப செலவு, சுபகாரியங்கள் நிறைய குடும்பத்துல இருக்கும். ஒரு பதவி உயர்வு, வேலையில உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், குடும்ப வாழ்க்கை நல்ல ஒரு சந்தோஷங்கள், இது எல்லாமே இந்த சனி பெயர்ச்சி அழகா கொடுக்குது. பணம் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனை எல்லாமே நீங்கி நல்ல ஒரு சாதகமாக உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணமும் நல்ல ஒரு அறிவான சிந்தனையும் அறிவாற்றலும் சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும். இவங்க எப்போதுமே ரொம்ப நாகரிகமான குணமும் நல்ல ஒரு சிந்தனை ஆற்றலும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. சுபகாரியம், சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல செட்டில் ஆகக்கூடிய யோகம் வருது. லாபங்கள் பெருகொண்ட பணம், இன்கம் சந்தோஷம் உங்க பக்கம் வரக்கூடிய யோகம் வருது. அப்ப இந்த நேரம் எல்லாமே பாருங்க உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு நேரமா வருது. புராணத்துல பிறந்தவங்க நல்ல டைம் அழகா இருக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு வருது. சுபகாரியம், சுப செலவு எல்லாமே சூப்பரா இருக்கும் அந்த நேரத்துல பாத்துக்கங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. அதே மாதிரி பாருங்க, உத்திராணத்துல பிறந்தவங்க இதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே இந்த உத்திராணத்துல பிறந்தவங்க அதிகமா இருக்கும். இதுலையுமே நேர்வழியில மட்டும் தான் போவாங்க. நேர்மையான குணம் இவங்கள்ட்ட அதிகமான இருக்கும் உத்திராட நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, அரசாங்க தொடர்பு இல்லை அரசியல் சார்ந்த தொடர்புகள், ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த real estate business, commission agency, மருத்துவ ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா சுபகாரியம், சுப செலவு நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு அதிகமா வரும். குடும்பத்துல ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது. எந்த ஒரு தொழிலும் வேலையை வேலை உத்தியோகத்திலையும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு வருது. கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அழகான ஒரு யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.